Your eyes.
Hi guys, welcome back. So நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஷார்ட் அவுட்டு. ஸோ அது என்னன்னாக்க, நேற்று வந்து வந்து பண்ணாக்க நம்முடைய அலைட் மோஷனில் ஒரு சின்ன ப்ராப்ளம், அலைட் மோஷனில் ப்ராப்ளம் என்னன்னு தெரில. ஸோ நான் வந்து பண்ணாக்க ப்ரீஷீட்டை கொடுக்குறேன் பாருங்கள். ஸோ அந்த ப்ரீஷீட் லிங்க்கில் தான் வந்து பண்ண ஒரு சின்ன ப்ராப்ளம் வருது. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னாக்க அதர் சேனலை செக் பண்ணி பார்த்தேன். பட்டு அந்த மாதிரி எதுவும் இல்லை. பட் ஒரு சில சேனல் வந்து பண்ணாக்க நம்முடைய சேனலில் வந்து அதே ப்ராப்ளம் தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து பண்ணாக்க அந்த ப்ரீசெட் நம்ம வந்து கொடுக்குறோம் பாருங்கள். ஸோ அந்த லிங்க்கில் தான் வந்து பண்ணாக்க ஒரு சின்ன எரர் வருது. ஸோ அது எரரா இல்லை அலைட் மோஷன்லேருந்து ஏதோ புதுசாக அப்டேட்டானு எனக்கு ஒன்றும் தெரியல. ஸோ அது வந்து பண்ண நேற்று போட்ட ரெண்டு வீடியோலும் எனக்கு வந்து பண்ணாக்க இன்புட் ஆக மாட்டேங்குன்னு சொன்னீங்க. ஸோ அது எப்படி ஃபிக்ஸ் நான் வந்து பண்ணாக்க சொல்கிறேன். ஸோ நான் வந்து பண்ணாக்க போய் சொல்லணுன்னாக்கும் நீங்கள் வந்து பண்ணாக்க நினைக்கலாம். ஸோ நான் வந்து பண்ண உங்களுக்கு கண்ணு முன்னாடி க்ரியேட் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். ஸோ அந்த லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் க்ரியேட் ஆகுது. ஸோ நான் வந்து பண்ணாக்க எக்ஸாம்பிளுக்கு ஸோ இப்போ நீங்கள் பார்த்த வீடியோ வந்து பண்ணாக்க நான் ஒரு ப்ரீஷீட்டு நான் வந்து பண்ணாக்க க்ரியேட் பண்ணுறேன். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஸோ பாருங்கள், இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லிங்க் வந்து பார்த்தீங்கன்னாக்கா க்ரியேட் ஆகுது. ஸோ இந்த லிங்க்கில் தான் வந்து பண்ண சின்ன ப்ராப்ளம். முன்ன வந்த லிங்க்கில் வந்து பண்ணாக்க இந்த மாதிரி வந்து பண்ணாக்க இஷ்யூ ஆகுது. ஜஸ்ட் வந்து பண்ண அலைட் லிங்க்னு கொடுத்து ஒரு சின்ன ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ அதை கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக் உங்கள் அலைட் மோஷனில் அது வந்து பண்ணாக்க இன்புட் ஆயிரும். இப்போ வந்து பண்ணாக்க இந்த மாதிரி தான் லிங்க்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா க்ரியேட் ஆகுது. ஸோ இந்த லிங்க் வந்து இப்போ நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாக்க ஒரு நியூ பேஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஓப்பன் ஆகும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணாக்க உங்கள் அலைட் மோஷனில் வந்து பண்ணாக்க அது இன்புட் ஆகுது. ஸோ அது எப்படி வந்து பண்ண நான் ஃபிக்ஸ் பண்ண வந்து பண்ணாக்க உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அந்த லிங்க் வந்து இப்போ நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாக்கா ஜஸ்ட் உங்களுக்கு எந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆக இந்த மாதிரி தான் வந்து பண்ணாக்க உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஓப்பன் பண்ணாக்க கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க இம்போர்ட் பேக்கேஜ் இருக்கா அதை கிளிக் பண்ணாலே போதும், லோட் ஆகிட்டு இதுலேயே தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிற்கும். ஸோ இந்த ப்ராப்ளம் தான் வந்து பண்ணாக்க நிறைய பேர் சொன்னீங்க. ஸோ உங்களுக்கு வந்து பண்ண அந்த லிங்கை கிளிக் போயிட்டு இந்த மாதிரி நீங்கள் பேஜ் ஓப்பன் ஆச்சுனாக்கா மேலே வந்து பண்ணாக்க லிங்க் இருப்பாருங்க, அது இங்கே கிளிக் போயிட்டு ஜஸ்ட் இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு இந்த லிங்கை வந்து நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ காப்பி போயிட்டு நீங்கள் பேக் போய்க்குங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க உங்கள்கிட்ட இருக்கிற மொபைலில் வந்து பண்ணாக்க எல்லாருக்கிட்டையும் கூகுள்னு வந்து பண்ணாக்க ஒரு ஆப் வந்து பண்ணாக்க கண்டிப்பாக இருக்கும். ஜஸ்ட்டு அந்த ஆப்பை வந்து ப நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சர்ச் ஐக்கன் இருக்கா அது இங்கே கிளிக் போயிட்டு அங்கே காப்பி பண்ண அந்த லிங்க் வந்து பண்ண இந்த இடத்துல நீங்கள் பேஸ்ட் பண்ணிவிட்டு கீழே சர்ச் ஐக்கன் இருக்கா அதை கிளிக் பண்ணி நீங்கள் சர்ச் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக் உங்கள் அலைட் மோஷன் வந்து பண்ணாக்க இன்புட் ஆயிரும். நான் இன்புட் பண்ணி உங்களுக்கு காட்டிடுறேன் பாருங்கள். ஓகே, ஸோ ஜஸ்ட் வந்து பண்ணாக்கா லோடிங் ஆகுதா? ஸோ அவ்வளோதான். மேலே நெக்ஸ்ட்டுன்றதை கிளிக் பண்ணிவிட்டு கண்டினியூ டு டைம்லைன் இருக்குது, அது வந்து பண்ண கிளிக் பண்ணாலே போதும், அந்த ப்ரீஷர்ட் வந்து பண்ணாக்க உங்களுக்கு இதில் இன்புட் ஆயிரும். ஓகே, ஸோ அவ்வளோதான் கேஸ். ஸோ உங்களுக்கு வந்து பண்ண இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆச்சாக்க இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து பண்ணாக்க வீடியோக்குள்ளே போய்க்கலாமா? ஸோ இப்போ நம்ம பார்த்த வீடியோ வந்து பண்ணாக்க ரொம்ப ரொம்பவே ஈஸி தான் க்ரியேட் பண்ணுறது. ஸோ எப்படி க்ரியேட் பண்ணுவோம் குயிக்காகவும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாகவும் பார்த்துடலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட் வந்து பண்ணாக்க இது யூஸ் பண்ணிக்க ஃபான் வந்து பண்ண மெட்டில் கொடுத்துருக்கா, அதை வந்து பண்ணிங்க டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படி உங்கள் அலைட் மோஷனில் ஃபஸ்ட்டு நம்ம இன்புட் பண்ணாமா பார்த்துடலாமா?
ஸோ அதுக்கு கீழே இருக்க அந்த டெஸ்ட்டை கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட்டே இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே ஃபாண்ட் இருப்பாருங்க, அது நீங்கள் செல்ல போயிட்டு இதில் வெவன் ஃபாண்ட்ஸ் இருப்பாருங்க, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் த்ரீ பட்டன் இருக்குது, அதை நீங்கள் கிளிக் பண்ண கீழே வந்து பண்ணி ஃபாண்ட் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் த்ரீ பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ண சைடில் வந்து பண்ண டவுன்லோட் ஆகும். ஸோ தான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபாண்ட் எந்த ஃபைலில் இருக்கும், ஸோ அந்த ஃபைல் கிட்ட நான் வந்து பண்ணாக்க போய்க்கிறேன். ஒரே ஃபாண்ட் தான், ஜஸ்ட் அதை நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அட்மாஸில் வந்து பண்ணாக்க அது இம்போர்ட் ஆயிரும். நீங்கள் இம்போர்ட் போயிட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா இந்த இம்போர்ட் இதை மட்டும் நீங்கள் டிக் பண்ணி விட்டுட்டு உங்கள் alight motion ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ இப்போ நாம் வந்து பண்ணாக்க க்ளோஸ் பண்ண ஆப்பை மறுபடியும் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இம்போர்ட் பண்ண அதே ப்ராஜெக்ட் வந்து பண்ண மறுபடியும் நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ணாக்க சேஞ்ச் ஆகும். ஸோ அப்படி உங்களுக்கு சேஞ்ச் ஆகலைனாக்க அந்த டெஸ்ட்டு நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. அந்த டெஸ்ட்டுக்கு லாஸ்ட்டுக்கு போயிட்டு உங்களுடைய கீபோர்டில் வந்து பண்ணாக்க ஃபேஸ் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும். அப்படி இல்லைனாக்கா ஸ்மால் லெட்டர் இருக்கிறது வந்து பண்ண கேபிட்டலில் சேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரி எதாவது நீங்கள் சேஞ்ச் பண்ணாக்க இது வந்து பண்ணாக்க சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆகல மட்டும் இந்த மெத்தட் நீங்கள் வந்து பண்ணாக்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ ஸோ இப்போ நாம் இதில் எப்படி எடிட் பண்ண பார்த்தலாமா? ஸோ ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணாக்க கீழே பிக் ஒன்றுன்னு ஒரு குரூப் இருக்கா, ஸோ அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே குரூப் இருப்பாருங்க, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து ஸோ நான் எடிட் பண்ண ஒரு பிக்கு வந்து பண்ணாக்க செலக்ட் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டுட்டு இந்த லேயர் நான் எந்த அளவுக்கு கொடுத்துருக்கணும், ஸோ அந்த அளவுக்கு இந்த பிக்கும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செல்ல போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் இதில் டிசேஷன் வேப் இருக்கா அங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே நீங்கள் மூவ் பண்ண சைடில் டெல்ஸ் எஃபெக்ட் இருக்கும், அது நீங்கள் செல்ல போயிட்டு சேட் செட்டிங் இதை கிளிக் போயிட்டு ஜஸ்ட் இந்த சைடில் மிரர் ஆஃப் இருப்பாங்க, ஜஸ்ட் நீங்கள் ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். இப்போ கீழே மூட்ஸ் இருக்கா அது நீங்கள் செல்ல போயிட்டு சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு குரூப்பில் வந்து பண்ணக்க கரெக்டாக நீங்கள் எந்த பிக் ஆட் பண்ணீங்களோ அந்த பிக்கில் வந்து பண்ணக்க கண்ணு மட்டும் தெரியிற மாதிரி இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செல்ல போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பில் இருக்க அதை கிளிக் போயிட்டு அப்படியே வந்து பண்ணிங்க பேக் போய்க்குங்க. ஸோ ஓகே, ஜஸ்ட் வந்து பண்ணாக்கி இது ஆட் ஆகிடுச்சா. நெக்ஸ்ட் அப்படியே மூவ் பண்ணாக்கி இந்த இடத்துல இன்னொரு பிக்கு இருப்ப குரூப் இருப்பாருங்க, அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு எடு குரூப் போகிறீங்க. ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு அங்கே காப்பி பண்ணதே அதே பாக்ஸும் கொடுத்து பேஸ்லேயே கொடுத்துக்கோங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டுட்டு மேலே எந்த லேயர் எந்த லேயர் இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக் இருக்கான்னு செக் பண்ணி இது கொஞ்சம் ஸ்டாக இருக்குது, நம்ம கட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் செகண்ட் குரூப்பில் வந்து பண்ணாக்க இப்போ நீங்கள் ஆட் பண்ண பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மூணு சொல் போயிட்டு இப்போ வந்து பண்ணாக்க கரெக்டாக இது மட்டும் வந்து பண்ணாக்க தெரியுற மாதிரி வந்து பண்ணாக்க அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் அப்படியே வந்து பண்ணாக்கா நம்ம பேக் போய்க்கலாம். ஸோ இந்த செகண்ட் குரூப்பில் நீங்கள் எடிட் பண்ண இந்த மாதிரி வந்து பண்ணாக்கா பாதிலே கட் ஆகும். இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு நெக்ஸ்ட்டு மேலுக்கு டெஸ்ட்டு எங்கே முடியுதோ அந்த இடத்துக்கிட்ட போயிட்டு இப்போ அந்த குறிப்பை நீங்கள் செல்ல போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்கா எரர் வந்து பண்ணாக்கா ஃபிக்ஸ் ஆகும். Okay, so next third group இருக்குது, அதையும் கிளிக் போயிட்டு எடுக்கிற போகிறீங்க. ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு காப்பி பண்ணது அதே பாக்ஸும் கொடுத்து பேஸ்லேயே கொடுத்து ஸ்லாம் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர்களை கொண்டு விட்டுக்குங்க. மேலே இருக்கிற லேயர் எந்த லேயர் இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக் இருக்கா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மூட் சொல் போயிட்டு இப்போ வந்து பண்ணாக்க உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக வந்து பண்ணாக்க நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. தேர்டு குரூப்பில் மட்டும். ஓகே, ஸோ இப்போ அப்படி நம்ம பேக் போய்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக இது வந்து பண்ணாக்க ஆட் ஆயிடுச்சா. ஸோ நெக்ஸ்ட் இதுக்கு வந்து பண்ண நீங்கள் புல்லில் பார்த்த மாதிரி ஒரு லைட்டிங் எஃபெக்ட் வந்து பண்ணாக்க சேல் நம்ம ஆட் பண்ணலாம். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ் கொடுத்து மீடியா கொடுத்து இந்த இமேஜ் நம்ம எட்டில் கொடுத்துருக்கா நீங்கள் டவுன் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இது நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இது வந்து பண்ணாக்க லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக அந்த ஃபஸ்ட்டு குரூப்புக்கு மேலே கொண்டு வந்து விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த ஃபஸ்ட்டு குரூப் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் சென்ட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு பிளண்டிங் ஒப்பாசிட்டி இருக்கா அதை கிளிக் போயிட்டு லைட்டில் ஸ்க்ரீன் கொடுத்து விட்டுக்கோங்க. இப்போ அப்படி இங்கே பேக் போயிட்டு கீழே மூட்ஸ் இருக்கா அது இங்கே செலக்ட் போயிட்டு இப்போ உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல இந்த சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம ஆட் பண்ண அந்த பிக்கு செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பின்றது கொடுத்தேன். So next group first starting போயிட்டு அங்கே காப்பி பண்ணது பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி நெக்ஸ்ட்டு செகண்ட் குரூப்பு கீழே கொண்டு வந்துட்டு நெக்ஸ்ட் மாதிரி வரைக்கும் நம்ம வந்து பண்ணாக்க இது நம்ம ஃபிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் நான் இது செல்ல போயிட்டு கீழே மூணு செல் போயிட்டு இதை வந்து பண்ணாக்க ஆப்போசிட்டுக்கு நான் வந்து பண்ணாக்க சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ இதே சேமத்தில் வந்து பண்ணாக்க தேர்டு குரூப்புக்கும் நம்ம வந்து பண்ணாக்க ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஸோ முடிஞ்சு. ஸோ நீங்கள் வந்து பண்ண பேக்ரவுண்டில் இந்த மாதிரி லுக்கில் வேணாலும் நீங்கள் இந்த மாதிரி லுக்கில் ஆட் பண்ணி வைக்கோங்க. நீங்கள் வந்து பண்ணாக்க பிளாக்கு பேக்ரவுண்டில் நீங்கள் ரெடி பண்ணுறீங்கனாக்கா கீழே சாங்குக்கு உள்ளே இருப்பாருங்க. ஜஸ்ட் இதை நீங்கள் ஆஃப் பண்ணி விட்டுட்டு அந்த டெஸ்ட் நீங்கள் கிளிக் போயிட்டு சைடில் கலர்ஃப் இருக்கா அதை கிளிக் போயிட்டு நீங்கள் ஒயிட் கலர் கொடுத்தீங்கனாக்கா உங்களுக்கு வந்து பண்ணாக்க இந்த மாதிரி ஷோ ஆகும். ஸோ உங்களுக்கு வந்து பண்ணாக்க எந்த லுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ ஸோ அந்த லுக்கையும் வந்து பண்ண நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க பிளாக் கலர் நான் வந்து பண்ண கொடுத்துக்கிறேன். ஏன்னா இதுவே பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஜஸ்ட் நான் டெஸ்ட்டோட கலர் மட்டும் நான் வந்து பண்ணாக்க சேஞ்ச் பண்ணி விட்டுக்கிறேன். ஓகே, ஸோ முடிஞ்சு. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டில் நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி உங்களுக்கு இது ஆட் ஆகிடுச்சா. நெக்ஸ்ட்டு நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ணாக்க உங்களுக்கு இப்படி தான் ஷோ ஆகும். ஸோ இதில் எப்படி பிக் ஆட் பண்ண பார்த்துடலாமா? ரொம்ப ஈஸி தான். ஸோ அதுக்கு இந்த க்ரீன் கலர் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் எடுத்துக்கொண்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. கீழே மோட்ஸ் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சேல் இருக்கிற ஃபஸ்ட் அண்ட் தேர்ட் யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி ஃபுல் ஸ்கில்ல வந்து பண்ணீங்க ஆட் பண்ணி விட்டுக்குங்க. நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் மாதிரி வரைக்கும் வந்து பண்ணாக்க இந்த பிக்கை நீங்கள் கட் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ இதே சமயத்தில் வந்து பண்ணாக்க நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக்குமே கரெக்டாக அந்த புக் மார்க்கு தகுந்த மாதிரி ஒன் பண்ணால் நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்க லாஸ்ட் வரைக்கும் பிக் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இதுக்கு எஃபெக்ட் ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ணி இந்த இடத்துல ஒரு க்ரீன் கலர் பாருங்கள். அந்த லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பிலே இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு மேலே ஃபஸ்ட்டு பிக்கு நீங்கள் செல்ல போயிட்டு அதே பாக்ஸும் கொடுத்து பிஎஸ் ஸ்டைல் கிளியர்மாக இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் இந்த பக்கெட்டையும் இந்த ஸ்பீட் ஐக்கன் மட்டும் நீங்கள் ஆஃப் ஆகிட்டு ஜஸ்ட் நீங்கள் பேஸ்ட் பண்ண மட்டும் போதும். கரெக்டாக அந்த எஃபெக்ட்டில் வந்து பண்ணாக்க இந்த பிக் ஆட் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட் செகண்ட் பிக் நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸும் கொடுத்து இப்போ டேட்டா நீங்கள் பேஸ்ட் ஸ்டைல் கொடுத்தா போதும். கரெக்டாக அந்த எஃபெக்ட்டில் வந்து பண்ணாக்க இது ஆட் ஆயிரும். இதே சமயத்தில் வந்து பண்ணாக்க லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க.
ஓகே, ஜஸ்ட் ஆட் பண்ணியாச்சா? நெக்ஸ்ட் வந்து இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு இந்த இடத்துல க்ரீன் கலர் இருக்குது, அது நீங்கள் கிளிக் போயிட்டு மேலே டெலிட் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணி டெலிட் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நீங்கள் லாஸ்ட்டுக்கு போயிட்டு இந்த இடத்துல உள்ளே இருக்கா, அது இந்த சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி இப்போ நம்ம ஆட் பண்ண பிக்குக்கு மேலே நம்ம வந்து படக்கு கொண்டு போய் விட்டுக்கலாம். ஓகே, ஸோ அவ்வளோதான். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ நம்ம கிரியேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இங்கே டேட்டா வந்து பண்ணாக்கா யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் எந்த டவுட் வந்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ண பார்க்கணுனாக்கா சப்ஸ்கிரைப் மறக்காம கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.